உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, கேட்டிருக்கீங்களா இந்த பாட்டு? இந்த மனிதனுடைய இறப்பு கமலுக்கு பேரிழப்பு. கமலஹாசன் மீசை அரும்பியும் அரும்பாத காலத்தில் தங்கப்பன் மாஸ்டரிடம் சேர்ந்தார். ரகுராம் இவர் தங்கப்பனின் உதவியாளர். தங்கப்பனிடமிருந்து விலகி சோப்ராவிடம் சேர்ந்தார் ரகுராம். ரகுராம் தங்கப்பனிடமிருந்து விலகியதும் அந்த இடத்தை தங்கப்பன் கமலுக்கு கொடுத்து விட்டார். நடனத்தில் ஆர்வமுள்ளவர் கமல். இவருக்கு ரகுராமின் நட்பு கிடைக்கிறது. ரகுராமின் வீட்டில் தானே பத்மா சுப்பிரமணியம் இருக்கிறார். அவரின் பரதத்தையும் பார்க்கலாமே. உன்னோட அத்தை பத்மாவை நானே கல்யாணம் செஞ்சுக்கிறேன் என்று விகல்பமில்லாமல் சொல்லும் அளவுக்கான நட்பு ரகுராமுக்கும் கமலுக்கும். படிக்காத மேதை படத்தில் குழந்தை நட்சத்திரம் இந்த ரகுராம். கமலும் ரகுராமும் இணைந்து விட்டால் கச்சேரி, நடனம், புது நாடகம் போடுவது என்று ஒரே அமளி துமளிதான். எம்ஜிஆரின் அன்பேவா படத்துக்கு சோப்ரா மாஸ்டருடன் இணைந்து பணிபுரிந்தார் ரகுராம். படம் அவர்கள், கே பாலச்சந்திரன் இயக்கம். அதில் கிரிக்கெட் நடன காட்சி கமலஹாசனும் ரகுராமும் இணைந்ததுதான். கமலின் தசாவதாரத்தில் அப்பாராவ் ரோல் டான்ஸ் மாஸ்டர் ரகுராமை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது. கமலின் பல நண்பர்கள் மறைந்தாலும் டான்ஸ் மாஸ்டர் ரகுராமின் இடம் வெற்றிடமானது கமலுக்கு பெரிய இழப்புதான். இந்த உலகில் எல்லோருக்குமே அப்படித்தான். நிறைய நண்பர்கள் உறவினர்கள் மறைவார்கள். ஆனால் யாராவது ஒருத்தர் மனதுக்கு நெருக்கமாகி விடுவார்கள் அல்லவா?